ஒன்று வந்து திமுக சைட்ல இருந்து ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் ஆகும்.
அது நடிகர்களா?
இல்லை, ரெண்டுமே இருப்பாங்க அங்கேயும். இன்னொன்று வந்து திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு டீம் ஒன்று வரும்.
சம்பந்தம் இல்லாத டீம்.
சொல்றேன். இப்போ திமுக சைட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஆதரவாளர்களா இல்லை கூட்டணிக்கு போகக்கூடிய கருணாஸ் மாதிரியான ஒரு நடிகர், திமுகவுடைய ஆஸ்தான பேச்சாளர்களா இருக்கக்கூடிய லியோனி, ஆதரவாளா இருக்கக்கூடிய கருப்பழனியப்பன். நாளைக்கு சுகி சிவம் பேசலாம் விஜய் எதிர்த்து. திடீர்னு நாளைக்கு வந்து ஒரு வேற ஒரு பெரிய பேச்சாளர் திடீர்னு வந்து விஜய் பத்தி பேசுவார். அவர் திமுகலே இருக்க மாட்டார்.
வைரமுத்து மாதிரியா?
வைரமுத்து திமுக ஆதரவாளர் தான். நம்ம திமுக ஆதரவே இல்லாம இருப்பாங்க.
இல்ல, அவரு கலைஞர் அந்த டைம்ல தான் பயணிச்சிட்டு இருந்தாரு. இப்போவுமா
இல்ல இல்ல, இன்னும் கூட அவரை காப்பாத்திட்டு தானே இருக்காங்க திமுக. வைரமுத்து வந்து அடுக்கு மொழியில அழகா பேசுவார் விஜயை பத்தி எதிரா. பத்தலைன்னா கட்சியில இருக்கக்கூடிய பேச்சாளர் இருக்குவாங்க, அதுவும் பத்தலைன்னா தலைவர்களே பேச ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் அட்டாக் அப்படின்னு.
தலைவர்களே பேச ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 2026 எலெக்ஷன் டைம்ல நிகழுமா?
கண்டிப்பா 200% நிகழும். தவெக விஜய்ன்றது வந்து அவரோட பர்சனல் பேர் இல்ல, அவர் ஒரு பிராண்டு. இந்த பிராண்ட் டைல்யூட் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஒரு பேர் ஒரு ஒரு லோகோ வச்சீங்கன்னா அந்த ப்ராடக்ட் விற்காது. அந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே லோகோ, ஒரே முகம், ஒரே பேர் தான் அதை விற்கிறதுக்கான சிறந்த ஈஸியஸ்ட் வழி, மார்க்கெட்டிங் வழியில சொல்றேன். அதனால இங்க 234 ஆட்கள் முக்கியம் இல்ல, 39 எம்பின்றது யாரும் முக்கியம் இல்ல, 120 மாவட்ட செயலாளர் யாரும் முக்கியம் இல்லை, இங்க ஒரு முகம் தான்.
விஜய் சார் உக்காந்துட்டு எந்திரிச்சிட்டு போனா அந்த சீட்லாம் வச்சு உக்காந்த இடத்தெல்லாம் வச்சு செல்ஃபி எடுத்து போட்டோ போட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த சைல்டிஷான பிஹேவியரா பார்க்கப்படுதோ அந்த ஒரு முகத்தை வச்சு வளரக்கூடிய கட்சியில.
அது ரொம்ப சைல்டிஷாக தான் இருக்கு. எம்ஜிஆர் சமாதியில காதை வச்சு வாட்ச் ஓடுதுன்னு சொல்றது, கலைஞருக்கு போய் காஃபியும் முரசொலியும் வைக்கிறது, ஜெயலலிதா அம்மா, ஆமா ஆமா, ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களோட ஆன்மா என்கிட்ட பேசுச்சுன்னு சொல்றது, இதெல்லாம் சைல்டிஷா இல்லையா?
எப்படி அவங்களோட சமாதி இல்லையா? காஃபியும் முரசொலியும். ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். சமீபத்தில் நடந்த திமுகவினுடைய கூட்டம், அது தெருக்கூட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூட்டம். அந்த ஒரு கூட்டத்தில் திமுகவினுடைய தலைமை கழக பேச்சாளரான போஸ் வெங்கட், திமுகவினுடைய ஆதரவாளரான கரு பழனியப்பன், இவங்க எல்லாருமே வந்து பேசியிருந்தாங்க. பேசும்போது ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. விஜய் அவர்களை பற்றியும் TVK versus DMK அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை பற்றியும் வந்து நிறையா வந்து பேசியிருந்தாங்க. இதில் போஸ் வெங்கட் குறிப்பிட்டிருந்த ஒரு விஷயம் வந்து 50 ஆண்டுகள் வேரூன்றி பல நிகழ்வுகளை பார்த்த ஒரு கட்சி, ஒரு கழகம், ஒரு தலைவர்கள், நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு எலெக்ஷனில் dmk versus TVK அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும்னா இதை எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க சைட்லேருந்து அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்குது. அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது, அதை பற்றி ஃபஸ்ட்டு பேசிடலாம்னு நினைக்கிறேன்.
அதாவது ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சாராம், அவர் ஒரு வருஷத்துல ஜெயிச்சிருவாராம் அப்படின்னு தவெக அந்த கட்சி பேரையோ இல்லைன்னா வந்து அவங்களுடைய தலைவர் விஜய் பேரையோ கூட குறிப்பிடாம நகர்ந்துகிட்டு இருந்துச்சு திமுக. நீங்களே கேட்டீங்க, ஏன் பேரை கூட சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு. தவெக டாபிக் எடுத்து டாபிக்ஸ் இன்டர்வியூல டிபேட்ல வச்சோம்னா இதெல்லாம் ஒரு டாபிக்கா புறந்தள்ளுங்க அப்படின்னு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு மேடையை போட்டு திமுகவோட ஆஸ்தான வித்தனர்களான கருப்பழனியப்பன், லியோனி, போஸ் வெங்கட்லாம் வந்து நின்று ஸ்டேஜில் கதறாங்க, லிட்ரலி கதறாங்க.
எல்லாருமே சினிமா பேஸ்,
ஆமா, எல்லாம் சினிமா பேஸ்டு. என்ன கதறாங்க அப்படின்னா வந்து, ஐயா நாங்க தாங்க ஐயா, எங்களை தாங்க அவர் சொல்றாரு, எங்களை தாங்க அவர் சொல்றாருன்னு விஜயோட அம்பு எங்க போகுதோ அந்த குறி நாங்க தான்ற இடத்துக்கு அவங்க கொண்டு போய் டார்கெட்டை வைக்கிற அளவுக்கு நாங்க தான், நாங்க தான், எங்களை தான் சொல்றாரு, பாருங்க பாருங்க அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து நிக்கிறாங்க. ஏன் இவ்வளோ பயப்படுறாங்க, கதறாங்கன்னு எனக்கு தெரியல. எதுக்கு இப்போ திடீர்னு விஜய்க்கு இவ்வளோ நீங்க பதில் சொல்லியே ஆகணும்? பதில் எங்க சொல்றாங்கன்னா, வெறுமனே அவர் சொல்றாரு, இல்லைங்க நாங்க ஜெயிப்போம், இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா வந்து ஓகே, அது பதில் எடுத்துக்கலாம். udhayanidhi stalin 14 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தாரு தெரியுமா? ஸ்டாலின் 14 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தாரு தெரியுமா? நீங்க 14 வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க தெரியுமா? ஆமா, இப்ப 14 வயசுல தான் எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு. 14 வயசுல நம்ம என்ன பண்ணோம், யார் வளர்த்தா, எங்க வளர்ந்தோம் அப்படின்றதெல்லாம் ரெண்டாவது. ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்கிற எல்லா குழந்தையும் எல்லாத்தையும் கத்துக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நல்ல அறிவாளிகளோட பிள்ளைகளும் மக்கு பிளாஸ்டரிங்களா போகும். ஒரு பேக்ரவுண்டும் இல்லாத பிள்ளைங்களும் ஏறி மேலே வந்து உட்காரும். 14 வயசுல ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, 14 வயசுல udhayanidhi stalin என்ன பண்ணிட்டு இருந்தாரு சொன்னீங்களே, 14 வயசுல கலைஞர் என்ன பண்ணாருன்னு சொல்வீங்களா? கலைஞர் யார் பார்த்து வளர்ந்தாரு? கலைஞர் அப்பா என்ன ஆட்சியில இருந்தாரா? கலைஞர் அம்மா என்ன எம்எல்ஏவா இருந்தாங்களா? அப்ப அவரால் தானாவே முன்னுக்கு வந்து தமிழகத்தோட தலைப்பு செய்திகளா இத்தனை வருஷமா இருக்க முடியும்னா அதுதாங்க first generation self made leader அப்படின்றது. எந்த ஒரு கார்பரேட் பிஸ்னஸ் இருந்தாலும் சரி, ஆட்சியாக இருந்தாலும் சரி, முதல் தலைமுறை சூப்பராக இருக்கும். ரெண்டாவது தலைமுறை அதை காப்பாற்றி கொண்டு போகிறதே பெரிய விஷயமா இருக்கும். மூணாவது தலைமுறை கண்டிப்பாக சரிவை நோக்கி போகும். ராஜராஜ சோழன் பேரை சொல்கிறோம், ராஜேந்திர சோழன் பேரை சொல்கிறோம், அவருக்கு அடுத்தது யாரு? ஏன் அவர் பேர் அவ்வளோ பெருசாக சொல்கிறது இல்லை? அதே தான் இந்த கார்பரேட் கம்பெனிக்கும் ப்ராப்ளம்.
கார்பரேட் கம்பெனி
ஆமாம், நான் சொல்கிறது வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஆட்சியாளர்களை இல்லை, அது ஒரு கார்பரேட் கம்பெனிங்க.
ஏன் அப்படி மென்ஷன்?
அது ஒரு நல்ல ஒரு கட்டமைப்போட ஒரு ரூல்ஸ் ஃப்ரேம் பண்ணி ப்ராப்பராக போர்டு மீட்டிங் நடத்தி எப்படி அந்த பிஸ்னஸ் நடக்கணுமோ அதில் எந்த ஒரு தோய்வும் இல்லாமல் ஒரு சர்க்கிளும் இல்லாமல் நடத்துகிறாங்க இல்லைங்களா? அது ஒரு கார்பரேட் கல்ச்சர். இது அந்த மாதிரி உருவமைக்கப்பட்டிருக்க ஒரு கட்சி. ஸோ இது மூணாவது தலைமுறையில் கண்டிப்பாக ஒரு சரிவை பார்க்கும். சரிவை பார்க்கணுன்னா ஒரு காரணம் இருக்கணும் இல்லைங்களா? அந்த காரணம் தான் தவெக. தாவேக்கானாலும் வேற ஒருத்தர் வந்திருப்பாங்க, ஆனால் தவெக வந்துருச்சு. தவெக அந்த மாற்றத்தை கொடுக்க போகுது. அதனால தான் இவங்களுக்கு அந்த பயத்தோட வெளிப்பாடு தான் விஜய் என்ன கருத்து சொன்னாலும் அதுக்கு பதில் கருத்தா வந்து நின்று இவ்வளோ பெரிய ஒரு கதறலுக்கு தேவை ஏற்படுது.
ஓகே, அந்த சினிமா நடிகர்களை ஒவ்வொருத்தவங்களா பேச வச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
சினிமா நடிகர்கள்னு இல்லை, நான் இது உங்களுக்கு முன்னாடி ஒரு ஹைரார்கி சொல்லியிருந்தேன்.
ரெண்டா பிரிச்சுப்பாங்க. ஒன்று வந்து திமுக சைட்ல இருந்து ஒரு பிரான்ச் ஸ்டார்ட் ஆகும்.
அது நடிகர்களா?
இல்லை, ரெண்டுமே இருப்பாங்க அங்கேயும். இன்னொன்று வந்து திமுகவுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு டீம் ஒன்று வரும்.
சம்பந்தம் இல்லாத டீம்.
சொல்றேன். இப்போ திமுக சைட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஆதரவாளர்களா இல்லை கூட்டணிக்கு போகக்கூடிய கருணாஸ் மாதிரியான ஒரு நடிகர், திமுகவுடைய ஆஸ்தான பேச்சாளர்களா இருக்கக்கூடிய லியோனி, ஆதரவாக இருக்கக்கூடிய கருப்பழனியப்பன், நடிகராய் மட்டுமே இருக்கக்கூடிய வடிவேலு, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனி பொலிட்டிக்கல் இமேஜ், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு டைப் ஆஃப் ஆடியன்ஸ். இவங்க எல்லாருமே தனித்தனிப்படியாக களமிறக்கப்படுவார்கள். இதுக்கு பின்னாடி ஒரு ஒரு டீமாக ஃபார்ம் ஆகும். இப்போ கருப்பழனியப்பன் மாதிரியே பேச்சாளர்கள் வருவாங்க, லியோனி மாதிரியே பேச்சாளர்கள் வருவாங்க. இது திமுகவோட ஆதரவு, திமுக சைட்ல இருந்தே பேசுவாங்க. திமுகவுக்கு சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு டீம் பேசுவாங்க நான் சொல்லியிருந்தேன். அவங்க எப்படி பேசுவாங்கன்னா, அவங்களுக்கும் திமுகவுக்கு சம்மந்தம் இருக்க மாதிரி இருக்காது, ஆனால் விஜயை தனிப்பட்ட முறையில் டார்கெட் பண்ணுவாங்க. அவங்க யாரா இருப்பாங்கன்னா திரும்ப நடிகர்களா இருப்பாங்க, வெறும் பேச்சாளர்களா இருப்பாங்க. சொல்ல முடியாது, நாளைக்கு சுகி சிவம் பேசலாம் விஜய் எதிர்த்து. திடீர்னு நாளைக்கு வந்து ஒரு வேற ஒரு பெரிய பேச்சாளர் திடீர்னு வந்து விஜயை பத்தி பேசுவார். அவர் திமுகலே இருக்க மாட்டார்.
வைரமுத்து மாதிரியா?
வைரமுத்து திமுக ஆதரவாளர் தான். நம்ம திமுக ஆதரவே இல்லாம இருப்பாங்க.
இல்ல, அவரு கலைஞர் அந்த டைம்ல தான் பயணிச்சிட்டு இருந்தாரு, இப்பவுமா?
இல்ல இல்ல, இன்னும் கூட அவரை காப்பாத்திட்டு தானே இருக்காங்க திமுக. அதனால நான் அவரெல்லாம் வந்து திமுகவுடைய கருப்பழனியப்பன் மாதிரி. ஆனா அவர் ஒரு ஸ்டாக், அவர் அது அடுத்த லெவல் ஸ்டாக். இன்னும் கொஞ்சம் நேரம் எலெக்ஷன் நெருக்க வரும்போது நீங்க பாப்பீங்க, வைரமுத்து வந்து அடுக்கு மொழியில் அழகா பேசுவார் விஜயை பத்தி எதிராக. ஸோ அதே மாதிரி திமுக ஆப்போசிட்ல இல்லை திமுக சம்மந்தம் இல்லாத ஒரு குரூப்ல இருந்து இதே மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே ஆர்கஸ்ட்ரேட்டட். இந்த ஒரு அமைப்பு எதுக்கு அப்படின்னா படிநிலை படிநிலையாக அவங்க வந்து அந்த அட்டாக் அதிகப்படுத்திக்கிட்டே போவாங்க. யாரோட பேச்சுக்கு எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கும், எந்தெந்த கருத்தை யார் மூலமா சொல்ல வைக்கணும், அங்க சொல்லக்கூடிய ஒரு கருத்துக்கு கவுண்டர் நரேட்டிவ் எப்படி யாரை வச்சு செட் பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படின்ற வேலையோட வெளிப்பாடு தான் இது. எப்படி நம்ம தவெக வந்து ஒரு ஒரு படியா முன்னேறி அந்த எலெக்ஷனுக்கு கிட்ட வரும்போது ஒரு பீக் அடிப்பாங்கன்னு நம்ம சொன்னோமோ, அதே மாதிரி அதுக்கான கவுண்டர் எஃபெக்ட்டும் இங்கே ஒரு ஒரு படியா ஏறிட்டே வரும். இன்னும் யார் யாரெல்லாம் பேச போறாங்க பாருங்க, அந்த சர்ப்ரைஸ்க்கு நம்மளாம் வெயிட் பண்ணணும்.
இப்படி பேசுறதுனால என்ன ஆகும்?
அதாவது இது மக்கள் மனசுல வந்து ஒரு எண்ண அலையை கிரியேட் பண்றது. முதல்ல அங்கேருந்து ஒரு ரிப்பர்கஷன் வரும்போது அதுக்கு பதில் இல்லாமல் நம்ம இருந்துட முடியாது, பதில் சொல்லியே ஆகணும். ஏற்கனவே நாங்கள் பேரையே சொல்ல மாட்டோம், எங்களுக்கு இது ஒரு பொருட்டே இல்லைன்னு சொல்லி ஒரு பின்பத்தை கட்டமைக்க பார்த்தா அந்த பின்பம் தூள் தூளாக உடஞ்சு போச்சு. இன்னைக்கு பேசி ஆகணுன்ற நிலைமை வரும்போது யார் பேசலாம்? இப்போ இதை வந்து முதல்வரோ துணை முதல்வரோ அமைச்சரோ பேசினா என்ன ஆகும்? That becomes the official statement. பதில் சொல்லி ஆகணும், எங்களுக்கு சொல்லணும் சொல்லணும். ஆனால் நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டோம்னா அவங்கள அங்கீகரிச்சதாயிடும். ஸோ சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஒரு நிலைமை இருக்கும் தெரியுமா, பரிதாபத்துக்குரிய நிலைமை. அந்த நிலைமையில they are stuck. But அந்த எதிர்வினை ஆற்றியே ஆகணும். அதனால யார் யாரெல்லாம் பேசினா வந்து அது கட்சி நிலைப்பாடு இல்லை, அவர் ஒரு கருத்தை சொன்னாருப்பா, அவர் எங்கள் ஆதரவாளர் அப்படின்னு சொல்லிக்கலாமோ, அவங்கள இறக்குவாங்க. பத்தலைன்னா கட்சியில் இருக்கக்கூடிய பேச்சாளர் இறக்குவாங்க. அதுவும் பத்தலைன்னா தலைவர்களே பேச ஆரம்பிப்பாங்க. அதுதான் அவங்களுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் அட்டாக் அப்படின்னு.
தலைவர்களே பேச ஆரம்பிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த 2026 எலெக்ஷன் டைம்ல நிகழுமா?
கண்டிப்பாக 200% நிகழும்.
எல்லாருமே வந்து விஜயை பத்தி பேசணும். விஜய் வந்து பிரைமரி பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா தவெகவை மாத்தணும்னு சொன்னார். Vijay is already a primary force. விஜயை பேசாம, ஆதரவோ எதிராவோ பேசாம இந்த எலெக்ஷனை கடந்து போக முடியாது. நீங்க யாரா வேணா இருக்கலாம், நீங்க எடப்பாடியா இருக்கலாம், இல்ல பாஜகவோட வருங்கால தலைவரா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், யாரா இருந்தாலும் விஜய்க்கு பத்தி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லாம, குறைஞ்சபட்சம் அதிமுகல விஜய் அடிக்காதீங்கப்பா அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்களாம். விஜய்க்கும் எனக்கும் வருங்காலம் எங்களுது தான் அப்படின்னு சீமான் சொல்றாராம். ஏன்? Vijay has become a primary force. அதுல யாரும் மாற்றுக்கருத்து சொல்ல முடியாது. இல்லைன்னு சொன்னாக்க திரும்ப பூனை கண்ணை முடிக்கிட்ட கதை தான். தவெகவை பிரைமரி பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக மாத்துறது தான் இப்போ வேலை. ஐ மீன் அவங்க எல்லாரையும் அந்த பொலிட்டிசைஸ் பண்றது. இங்க திமுகவில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த போர் வீரர்களுக்குரிய ட்ரைனிங்கும் டேலண்ட்டும் அந்த டார்கெட் இருக்குல்ல, அந்த டார்கெட்டையும் டேலண்ட்டையும் தாவேக்கால இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களும் கொண்டு போய் சேர்க்கறது தானே விஜயோட வேலை. அதை செஞ்சுட்டாருன்னா TVK is the primary political.
Primary political force அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி இந்த 2026 எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதில் திமுக அதிமுக ரெண்டுமே தமிழ்நாட்டினுடைய பிரதான கட்சிகள் அப்படிங்கிறதுனால பெரிய லெவலில் ஒரு மேஜராக ஒரு விஷயம் வந்து இறங்கும். அதில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை எடுத்தோம் கையில் எடுத்தாங்க அப்படின்னா அது எப்படி மக்கள்கிட்ட ரீச் ஆகும்? TVK ரிலேட்டபிளாக, அதாவது பிரச்சாரம் மாதிரியான விஷயங்கள்ல இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்தால் அது எந்த மாதிரியான விஷயமா போய் ரீச் ஆகும்?
அதாவது நீங்கள் வந்து தவெகவை ஓரங்கட்டுவதற்கோ இல்லை வந்து புறம் தள்ளுவதற்கோ ஒரு எஃபர்ட்டை திமுக அதிமுக எடுத்தா அது தாவேக்காக்கு எந்த மாதிரியான ஒரு எஃபெக்டை கொடுக்கும்?
தவெக dmk ஏடிஎம்கே, dmk ஏடிஎம்கேவை எதிர்ப்பதற்கு எந்த மாதிரியான யுக்தியை எடுக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன்.
தாவேக்காவுக்கு வந்து யுக்தியே வேண்டாங்க, பிளைண்டாக அடிக்கலாம். ஏன்னா இந்த ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, இரண்டாம் உலகப்போர் முடிவில் வந்து ஹிட்லரோட நாசி கேம்பை வந்து எல்லா படைகளும் சூழ்ந்துட்டாங்களாம். அப்படி சூழ்ந்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த நேச நாடுகள்னு சொல்லுவாங்களா, அவங்க சூழ்ந்த உடனே பார்த்தீங்கன்னா ஹிட்லர்கிட்ட போய் சொன்னாங்களாம், ஐயா எல்லாருமே சுத்திட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது, ஆட்டமா போச்சு, கண்ணை மூடிட்டு எந்த பக்கம் வேணா சுடுங்க, சாகிறது நம்ம எதிரியா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். அந்த மாதிரி தனியாக தான் வரேன், நான் தமிழகத்துக்காக வரேன் அப்படின்னு விஜய் ஒரு நிலைப்பாடு எடுக்கும்போது கண்ணை மூடிட்டு திரும்பி அடிக்க வேண்டியதுதான். யாரை பத்தி எதிர்த்து யோசிக்க வேண்டாம். இவங்க பண்ண இந்த 60 வருஷம் 70 வருஷம் ஆட்சியை எடுத்து லிஸ்ட் போட்டோம்னா எவ்வளவு குறைபாடுகள் இருக்கும், எவ்வளவு குற்ற நிறைகள் இருக்கும், இதை எல்லாத்தையும் எடுத்து பேசினாலே போதும். எதுவும் புதுசா பண்ணவே வேண்டாம். இவங்க ஏற்கனவே போதுமான அளவுக்கு சிலபஸும் சாப்டர்ஸும் கொடுத்துருக்காங்க. எடுத்து ஒரு தட்டு தட்டிட்டு சொன்னாலே போதும், இது மொத்தமும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எதிராக அமையும். ஆனா விஜய் தான் அவங்க யோசிச்சு யோசிச்சு கதை கட்டி டேலண்ட் பண்ணி டார்கெட் பண்ணணும். விஜய் வந்து பர்சனலி எப்படி டிஃபைன் பண்ணலாம், விஜயோட ஃபேமிலி எப்படி டார்கெட் பண்ணலாம், அவரோட கரியர் எப்படி டார்கெட் பண்ணலாம், கட்சி எப்படி டார்கெட் பண்ணலாம், கட்சிக்குள்ள இருக்கிற ஆனந்த் என்ன சொல்லலாம், ஆதவ் அர்ஜுனாவை என்ன சொல்லலாம், கதை கதையா ரியேட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் aadhav arjuna எபிசோட் உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கணும் போன வாட்டி பேசினது. ஸோ இவங்களுக்கு தான் வேலை அதிகம். விஜய்க்கு பிரச்சனையே இல்லை, கையில் ஒரு கத்தி இல்லை ஒரு துப்பாக்கி இருந்தால் போதும், இறங்கி நின்னாருன்னா சுற்றி இருக்கிற எல்லா விரோதி தான், அவருக்கு ஈஸியாக சண்டை செய்யலாம். ஸோ விஜய்க்கு டார்கெட் வேலை ஈஸி. இவங்களுக்கு தான் புல்சையில் பார்த்து ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சிட்டாங்களே.
இப்போ ஒரு முகத்தை வச்சு ஒரு கட்சி வளருது அப்படின்னா அந்த ஒரு கட்சியாவே அந்த முகம் மட்டும்தான் தெரியும். இப்போ தேமுதிக அப்படின்னா விஜயகாந்த் அவர்களுடைய முகம் மட்டும்தான் தெரியும். நாம் தமிழர்னா சீமான் அவர்களுடைய முகம் மட்டும்தான் தெரியும். ஆனால் ஒரு தேர்தல் நேரத்தில் அந்த ஒரு முகம் மட்டும் பத்தாது. அந்த ஏரியாவில் அந்த வேட்பாளருடைய முகம் வந்து ரொம்ப முக்கியம். அந்த முகத்தை நம்பி தான் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஓட்டு போடுவாங்க. இப்போ திமுக அதிமுக இந்த இரு கட்சிகளையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் ஒரு முகமாக இருக்கக்கூடிய நபர் வந்து பல முறை வந்து மக்கள் வந்து பார்த்துருப்பாங்க. இவங்க இந்த சின்னம் தான், இவங்க இந்த முகம் தான், இந்த கட்சியினுடைய ஆளு தான் அப்படிங்கிறது அந்த மக்களுக்கு ரொம்பவே பரிச்சயம். அதனால அங்கே வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கும் இல்லை இழந்தாலும் இவர் இழந்திருக்காருன்னு பர்டிகுலராக சொல்வதற்கும் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் TVKவை பொறுத்த வரைக்கும் அந்த முகம் ஒரு பரிச்சயமான முகமாக மாறுவதற்கும் இன்னும் ஒரு நாட்களே இல்லை. இன்னும் அது வந்து ரொம்ப புதுசாக ஒரு விஷயமா இருக்கும். இந்த ஒரு விஷயம் TVKவுக்கு ரொம்ப ஒரு சவாலாக இருக்கும்ல.
இதுக்கு வந்து நான் வேற ஒரு எபிசோடை கோட் பண்ணால் உங்களுக்கு இன்னும் நல்லா அழகாவே புரியும். ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களுடைய கேண்டிடேட்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணும்போது ஒரு கேள்வி கேட்பாங்களாம், எப்படிப்பா வேலை பார்த்து வச்சிருக்க, ஜெயிச்சிருவியா? தொகுதியில் எம்எல்ஏ கேண்டிடேட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது, எம்பி கேண்டிடேட்ஸ்லாம் எடுக்கும்போது நேர்காணல் நடக்கும் இல்லைங்களா, அதில் கேட்பாங்களாம், எப்படி வேலை பார்த்து வச்சிருக்க, உன்னுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நினைக்கிற அப்படின்னு கேட்பாங்களாம். அம்மா நான் இதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், அதெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன், கண்டிப்பாக எனக்கு இவ்வளோ சதவீத வாக்கு இருக்காது, என் சமூகத்தோட ஓட்டு நான் ஜெயிச்சிருவோமான்னு சொன்னால் அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்களாம். அம்மா உங்களுடைய முகத்தை வச்சு நான் ஓட்டு கேட்பேம்மா, அந்த முகத்தாலே நான் ஜெயிப்பேம்மான்னு சொன்னால் சீட்டு கொடுப்பாங்களாம். அந்த கரிஷ்மாவை, அந்த சென்ட்ரலைஸ்டு பார்ட்டியை டைல்யூட் பண்ணாமல் பார்த்துக்கிறது தான் எல்லாரோட வேலை. ஒரு படத்தில் மகேஷ் பாபு சொல்லுவார், இந்த சூர்யா பாய் அப்படின்றது வந்து என் பேர் இல்லை, அது என் பிராண்ட் அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு தவெக விஜய்ன்றது வந்து அவரோட பர்சனல் பேர் இல்லை, அவர் ஒரு பிராண்டு. இந்த பிராண்ட் டைல்யூட் பண்ணிக்கிட்டு ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கு ஒரு ஒரு பேர், ஒரு ஒரு லோகோ வச்சிங்கன்னா அந்த ப்ராடக்ட் விற்காது. அந்த ப்ராடக்ட் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே லோகோ, ஒரே முகம், ஒரே பேர் தான் அதை விற்கிறதுக்கான சிறந்த ஈஸியஸ்ட் வழி, மார்க்கெட்டிங் வழியில சொல்கிறேன். அதனால இங்கே 234 ஆட்கள் முக்கியம் இல்லை, 39 எம்பின்றது யாரும் முக்கியம் இல்லை, 120 மாவட்ட செயலாளர் யாரும் முக்கியம் இல்லை, இங்கே ஒரு முகம் தான். அதுதான் அவங்களுடைய பெரிய பலம், சிறிய பலவீனம். அதனால அந்த ஒரு முகம் மட்டும் அங்கே அடையாளமாக இருக்கிறதுல எந்த பாதகமும் இல்லை. அந்த முகத்தை காமிச்சு ஓட்டுவாங்களாம். விஜய் கட்சிக்கு இந்த சின்னம், இவங்க விஜயோட வேட்பாளர், இதை மட்டும் கொண்டு போய் சேர்த்தா போதும். மற்றபடி இந்த அரசியல் வயப்படுறது, அதாவது ஒரு பூத்தில் எப்படி வேலை செய்யணும், அந்த மக்களை எப்படி அணுகணும், இவங்களுக்குள்ள பிரச்சனை வராமல் இருக்கணும். இப்போ ஒரு மாவட்டத்தில் அவங்க 120 மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாவட்டத்தில் 2 எம்பி எம்எல்ஏ தொகுதி வர்ற மாதிரி தான் இருக்குது கணக்கு பிரித்து பார்த்தீங்கன்னா. அந்த மாவட்டத்தில் ஒரு 10 பேர் ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா இவங்களில் 2 பேருக்கோ இல்லை ஒருத்தருக்கோ தான் சீட்டு கொடுக்குற நிலைமைக்கெல்லாம் மாட்டிப்பாங்க தவெக. அன்னைக்கு இவருக்கு சீட்டு கொடுத்தா நான் ஏன் வேலை செய்யணுன்ற ஒரு கிரட்ஜோ ஒரு பொறாமையோ போட்டியோ மட்டும் இல்லாமல் இருந்துட்டாலே போதும், தவெக ஜெயிச்சிரும். இந்த ஒரு இடத்துல தான் நான் வந்து அந்த தொண்டர்களை வந்து எப்படி நீங்க வந்து அரசியல் வயப்படுத்தி முழுசா அவங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்து, இங்க நீ ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, நீ ஜெயிக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம யார் ஜெயிச்சா யார் வருவா அப்படின்ற கிளாரிட்டி அவங்களுக்கு கொடுக்கணும். அதுதான் அவங்களுடைய பிக்கஸ்ட் டாஸ்க். அதை பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. பண்ணுவாங்களான்றது மட்டும்தான் இங்க கேள்வி.
இப்போ அந்த ஒரு முகம் கரிஷ்மா அப்படிங்கிறத பற்றி பேசணும்ல. இப்போ விஜய் சார் வந்து சமீபத்தில் நடந்த பொதுக்குழு கூட்டமாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க கட்சி மீட்டிங்காக இருக்கட்டும், விஜய் சார் உக்காந்துட்டு எந்திரிச்சிட்டு போனால் அந்த சீட்லாம் வச்சு உக்காந்த இடத்தெல்லாம் வச்சு செல்ஃபி எடுத்து ஃபோட்டோ போட்டு தலைவரோட நான் ரொம்ப பெருமையாக இருக்கிறத வந்து ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் பேசும்போது சொன்ன அந்த வார்த்தை அரசியலமைப்பு அரசியலமாக்க ஆக்கப்படுறது அப்படின்ட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் அந்த சைல்டிஷான பிஹேவியராக பார்க்கப்படுதோ அந்த ஒரு முகத்தை வச்சு வளரக்கூடிய கட்சியில்.
ஆமாம், அது ரொம்ப சைல்டிஷாக தான் இருக்குது. எம்ஜிஆர் சமாதியில் காதை வச்சு வாட்ச் ஓடுதுன்னு சொல்றது, கலைஞருக்கு போய் காஃபியும் முரசொலியும் வைக்கிறது, ஜெயலலிதா அம்மா, ஆமாம் ஆமாம், ஜெயலலிதா அம்மா வந்து அவங்களோட ஆன்மா என்கிட்ட பேசுச்சுன்னு சொல்றது, இதெல்லாம் சைல்டிஷா இல்லையா?
எப்படி அவங்களோட சமாதி இல்லையா? காஃபியும் முரசொலியும். ஓகே,
அப்போ இந்த கட்சிக்காரங்கெல்லாம் வந்து புத்திசாலிங்க, அந்த சேர் பக்கத்தில் போய் உட்காந்தவங்க மட்டும் முட்டாளா?
இல்லை அது அதுவும் முட்டாள்தனம் தான். நான் இல்லை சொல்ல அந்த அந்த முட்டாள்தனத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதா எப்படி?
அவ்வளோதான், எல்லா கட்சியிலும் முட்டாள் இருப்பான், முடிஞ்சு போச்சு. அது நீங்க எப்படிங்க பண்ணுவீங்க? நீங்க வந்து தமிழகத்தில் இருக்கிற 6.5 கோடி பேரையும் வந்து தலைவராகிறதுக்காக வந்திருக்காரு விஜய். அவரு தலைமைக்கு வர்றாரு, அவருக்கான உண்மையான தொண்டர்கள் அவர் சொல்றதை செஞ்சா மட்டும் போதுங்க. இங்க யாரோ ஒருத்தருக்கு வந்து ஏதோ ஒரு வீக்னஸ் இருந்துகிட்டு தாங்க இருக்கும். நாம் வந்து எவ்வளவோ ரோட்ல பாக்குறோம். இதெல்லாம் ஒரு ரோட்ல இருக்கக்கூடிய ஒருத்தன் குடிச்சிட்டு அரை போதையில் ஒரு டாஸ்மாக்ல துணி விலகிறது கூட தெரியாம படுத்திருந்தானா இதுக்கு முதல்வரையோ பிரதமரையோ குத்தம் சொல்ல முடியுமா? இவன் கேலிபர் அவ்வளவுதான். இவனா நீங்க வச்சுக்கிட்டு என்னப்பா
அங்கேயுமே இல்லை, அங்கேயுமே ஒரு குறை சொல்லப்படும், விற்கிறதுனால தானே குடிக்கிறாங்க அப்படின்னு.
அது கரெக்டுங்க. குடிக்கிற எல்லாரும் அப்படி படுத்திருக்கானா? அழகா போய் டயர்டுக்கு குடிச்சிட்டு படுக்கிறவன், இல்லாட்டி வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ஜாய்மெண்ட் குடிச்சிட்டு படுக்கிறவன், இல்லை ப்ராப்பரா ஒரு பப்ல பார்ல இல்லை வீட்டில் உட்காந்து பர்மிஷன் வாங்கி குடிச்சிட்டு போறவனும் குடிகாரன் தான். அது வந்து நான் சோஷியல் ட்ரிங்கிங்லாம் சொல்லலை, அவன் குடிகாரன் தான். தன்னிலை மீறி காசை கடன்பட்டு பிச்சை எடுத்து குடிச்சிட்டு தன்மானம் போக துணி விலகிறது கூட தெரியாம படுத்திருக்கிறான், அவனும் குடிகாரன் தான். இந்த குடிகாரனை வச்சு நீங்க அரசாங்கத்தை குறை சொல்லலாம் வேற, இவனை பார்த்து நீங்க எப்படிங்க முதல்வர் பிரதமரோட கேலிபர் முடிவு பண்ண முடியும்? முடிவு பண்ண முடியாதுல்ல. அதே மாதிரி தான் அதீத அன்பின் வெளிப்பாடு வரும்போது மக்களுக்கு என்ன பண்றோம் அப்படின்னு தெரியாது. அந்த அதீத அன்பின் வெளிப்பாடு தான் வந்து இந்த மாதிரி சேர் பக்கத்துல போய் செல்ஃபி எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து வாட்சி சத்தம் கேட்குது, முரசொலி வைக்கிறது, அம்மாவின் ஆன்மா பேசுனது, இது எல்லாமே அதீத அன்பின் வெளிப்பாடு. அந்த அன்பு தான் அந்த கட்சியோட கட்டமைப்புக்கே காரணம். ஸோ அவங்கள வச்சு நீங்க கட்சியை முடிவு பண்ண முடியாது. அப்படி அதைத்தான் வச்சு முடிவு பண்ணுவீங்கன்னா நான் எல்லா கட்சி மேலே அந்த மாதிரி ரெண்டு குற்றச்சாட்டு வைப்பேன்.
இது அன்பின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஒரு ரசிகனின் வெளிப்பாடுன்னு எடுத்துக்கலாமா, இல்லை தொண்டனின் வெளிப்பாடு அப்படிங்கிறப்ப டோட்டலாக எல்லாமே மாறுது. அந்த தொண்டனின் வெளிப்பாடு அப்படிங்கிற வர்றப்போ இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கிறது இல்லையே. ரசிகனின் வெளிப்பாடுங்கிறப்ப தானே இதெல்லாம் நடக்குது.
கலைஞரே எம்ஜிஆருக்கும் ரஜினிக்கும் ரசிகராக இருந்திருப்பார், ஏத்துக்கிறீங்களா இல்லையா? அப்போ கலைஞருக்கு வந்து அவர் ரசிகன், தொண்டன், தலைவன்ற பரிணாமமே கிடையாது. அவர் ஒரு எம்ஜிஆர் ரஜினி ரசிகர், படையப்பா பார்த்து கை தட்டினாருன்னு சொல்லிட்டு முடிச்சிடலாமா?
ஒரு இடங்க தேட்டருக்கு போனால் படம் பார்க்கணும், எலெக்ஷன் வரும்போது அறிவை யூஸ் பண்ணணும். நீங்கள் ஒரு கட்சிக்குள்ளே இருக்கிறீங்கன்னா தொண்டனா இருக்கணும். எல்லா இடத்துலையும் நான் தொண்டனா இருப்பேன், எல்லா இடத்துலையும் எப்படிங்க எல்லா இடத்துலையும் நீங்கள் பையனாக இருக்க முடியுமா? உங்கள் மனைவி கிட்ட நீங்கள் கணவராக இருப்பீங்க, அம்மா அப்பா கிட்ட பையனாக இருப்பீங்க, உங்கள் குழந்தைகிட்ட நீங்கள் அப்பாவாக இருப்பீங்க. எல்லாத்தையும் ஒரே ரோல் ப்ளே பண்ண முடியாது. அவன் தலைவரை பார்க்கும்போது அவன் குழந்தையா மாறிடுறான். அவன் எலெக்ஷன் வந்தால் தொண்டனா மாறிடுவான். நாளைக்கு அவனே தேர்தல் நிற்கணுமா தான் அவன் தலைவனா மாறுவான். அவனோட ஒரு இடத்துல ஒரு இடத்துல விஷயத்தை மார்க் பண்ணி இவன் இவ்வளவுதான், இவன் இவ்வளவுதான், இவன் மக்குன்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, பயத்திலோட வெளிப்பாடாக தான் நான் பார்ப்பேன். இது வேற ஒண்ணுமே கிடையாது. இதை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா எல்லா கட்சியும் இதை பண்ணியிருக்கும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having.